தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்து நூற்று இருபத்து ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆடி ஒன்று பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு புதன்கிழமை. திதி வளர்பிறை ஏகாதசி திதி இரவு ஏழு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் துவாதசி திதி. நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம் இரவு இரண்டு மணி பத்து நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் கேட்டை நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சுபம் ஒரு நாளிகை ஒரு வினாளிகை. சுப்பிரம் ஐம்பத்து ஒன்பது நாளிகை இருபத்து ஒன்பது வினாளிகை. கர்ணம் வனிசை இரண்டு நாளிகை பன்னிரண்டு வினாளிகை. பத்திரை முப்பத்து இரண்டு நாளிகை ஐம்பத்து ஒன்பது வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை இருபத்து நான்கு வினாளிகை. தியாஜியம் ஜீரோ ஜீரோ. சிரார்த்த திதி சூன்யம். யோகினி கிழக்கு வடக்கு நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு ஐந்து நாளிகை பதினெட்டு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து ஐந்து நிமிடங்கள். இன்றைய தினம் ஆடி மாத விரதம் இருத்தல் மற்றும் வளர்பிறை சர்வ ஏகாதசி தினம் ஆகையால் மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். மேலும் இன்றைக்கு சுபகாரியங்கள் செய்வதற்கு உகந்த தினமாகவும் காணப்படுவதால் முடி காணிக்கை செலுத்துதல் போன்ற சுபகாரியங்களை செய்யலாம். ராசிபலன்கள். மேஷம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம். காரிய வெற்றி, புகழ், தொழில், ஜீவன அனுகூலம். மிதுனம். தன யோகம் கூடும், காரிய வெற்றி உண்டு, சதுர்ஜெயம். கடகம். தனப்பிராப்தி ஏற்படும், சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உத்தியோகம் பணி புரிபவர்களுக்கு உத்தியோக உயர்வு, பணி உயர்வு உண்டு. சிம்மம். பணம் கூடும், செலவுகள் உண்டு, மனோதிடம் கூடும். கன்னி. வெற்றி, லாபம், சதுர்ஜெயம். துலாம். விருத்தி, மதிப்பு, மேன்மை, அறிவார்ந்த செயல்கள். விருச்சிகம். பெரியோர் ஆதரவு, அரசியல் அரசாங்க மேன்மை. தனுசு. வஸ்திர தன புத்திர லாபம். மகரம். வாழ்க்கை துணைவர் அனுகூலம், பணப்புழக்கம், உற்சாகம், அனுகூலம்.
கும்பம் சௌபாக்கியம், காரிய வெற்றி, மகிழ்ச்சி. மீனம் கூர்மையான அறிவு, அறிவார்ந்த செயல்கள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால். பகல் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன்னுருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.